அலை இல்லாத கடல் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கையே கிடையாதுன்னு சொல்வாங்க. ஆனா அந்த பிரச்சனைகளையும் தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய மார்க்கம் இருக்கிறதா என்றால் அதற்கு ஒரு மிகவும் உன்னதமான மார்க்கம்தான் தேங்காய் தீபம். தடைகளை உடைக்கும் சக்தி தேங்காய்க்கு இருக்கு. அதனாலதான் எந்த செயலையும் தொடங்கும் போது தேங்காய் உடைத்து வழிபடுறோம். கால பைரவருக்கு தேங்காய் தீபம் ஏத்தி மனதுல இருக்கிற குறைகளை பைரவர்கிட்ட முறையிட்டு வழிபடும் போது திருமண தடை, தொழில் தடை, முன்னேற்ற தடை போன்றவை அகன்று வாழ்க்கையே பிரகாசமாகும். மேலும் புதுசா நம்ம தொழில் தொடங்கும் போதும், புது வீடு கட்டும் போதும், திருமண பேச்சுவார்த்தை தொடங்கும் போதும், நமக்கு பிடித்த வாகனம் வாங்கும் போதும், கனவு இல்லம், சொத்து போன்றவற்றை வாங்கும் போதும் கால பைரவருக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து வழிபட தொடங்கும் காரியம் தடைகள் இன்றி சுபிக்ஷமாக நடைபெறும் என்பது ஐதீகம். பைரவரின் பாதத்தை சரணடைந்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.